அகில பாரத விஸ்வகர்ம ஜெகத்குரு ஆதி குருமூர்த்தி ஸ்ரீ நீலகண்ட பரமாச்சாரியா சுவாமிகளின் குரு பூஜை விழா 26/12/2024 வியாழக்கிழமை நடைபெற இருக்கிறது. இந்த குரு பூஜை விழா அழைப்பிதழ் கொடுப்பதற்காக ஸ்ரீலஸ்ரீ முத்தாத்மானந்த சரஸ்வதி சுவாமிகள், 39வது பீடாதிபதி, ஸ்ரீமத் பரசமய கோளரிநாத ஆதீனம் ஸ்ரீ ராஜராஜேஸ்வரி பீடம் திருநெல்வேலியிலிருந்து அடியேன் இல்லம் வந்து ஆசீர்வதித்து அழைப்பிதழ் கொடுத்தார்கள்.
அரசே ஆனந்த வெள்ளப்பேராரே மோனப் பெருக்கே பராபரமே. ஆரறிவார் என்ன அனந்தமறை போலமீடும் பேரறிவே இன்பப் பெருக்கே பராபரமே. உரையிறந்த அன்பர் ஊழத் தூங்கொழியாய் ஓங்கி கரையிறந்த இன்ப கடலே பராபரமே. எத்திக்கும் தானாகி என் இதயத்தே ஊறி தித்திக்கும் ஆனந்த தேனே பராபரமே. திக்கொடு கீழ்மேலும் திருஅருளாம் பொற்பரிந்தோர் கைக்குள் வளர் நெல்லி கனியே பராபரமே.